வணக்கம். Karthi Easwaran அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். சார், நெக்ஸ்ட் வீக் பூமி பூஜை போட ஒரு நல்ல நாள் சொல்லுங்க அப்படிங்கிறார். இந்த மாதிரி கேள்விகள் நிறைய வருதுங்க. பூமி பூஜை போடுறதுக்கு எது நல்ல நாள் அப்படின்னு சொல்லி, இதுக்கு தான் வந்து வாஸ்து நாட்கள் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட மாதங்களில் வருடங்களில் சில நாட்களை வந்து நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வாஸ்து நாளில் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதில் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட அதில் குறிப்பிட்ட இருக்கிற நேரத்தில் நீங்கள் தாராளமாக பூமி பூஜை போட்டுக்கலாம். எந்த விதமான இதுவும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அது வந்து வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரங்கள் வந்து மாறுவதே கிடையாது. இது ஸ்டாண்டர்ட் டைம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது சில நேரங்களில் ராகு காலத்தில் வரலாம், யமகண்டங்களில் வரலாம், மத்தியான நேரத்தில் வரலாம், காலையில் வராமல் நண்பகலில் வரலாம், பல மாதிரியான நேரங்களில் வரும். அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் நீங்கள் வந்து பூமி பூஜை போட்டுக்கலாம். அதனால் எந்த தவறும் இல்லை, எந்த விதமான தவறுகளும் இல்லை அப்படின்றது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது மாதிரி அடுத்த வாரம் நான் பூஜை போடுறேங்க, நீங்கள் பூமி பூஜை போடலான்னு இருக்க ஒரு நல்ல நாள் சொல்லுங்க அப்படின்னு ஜென்ரலாக கேட்குறதே தவிர்த்துடுங்க. வாஸ்து நாள் அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் பூஜை போட்டுங்க, அன்னைக்கு எந்த வித யாரும் எதுவும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. ஆனால் நீங்கள் அந்த நான் வாஸ்து நாள் கிடையாதுங்க, நான் ஒரு நாள் பார்த்து பண்ணுறேன் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு என்ன பழக்கம் இருக்குதுன்னா, நம்ம முகூர்த்த நாள் என்னைக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. ஒரு சாஸ்திரப்படி நீங்கள் வந்து நாள் பார்க்கணும் அப்படின்னா அதுக்குரிய நீங்கள் பூமி பூஜை போடணும்னா ஜோதிடர்கிட்ட அணுகுனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நாளை பார்த்து கொடுப்பாங்க. நாள் அப்படிங்கிறது என்ன, பூமி யார் பேரில் இருக்குன்னு பார்க்கணும், அவருடைய நட்சத்திரம் வேணும். அது மட்டும் பண்ணும் இல்லைங்க, அவருடைய துதி என்ன, என்ன துதியில் வருது, என்ன திருதியில் வருது, என்ன திதி அன்றைக்கு நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் பண்ணித்தான் நாட்களை அவங்க குறித்து கொடுப்பார்கள். அந்த நாளில் பூமி பூஜை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை விட்டு விடுத்து விட்டு நான் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு லைனை போட்டு அடுத்த வாரம் பூமி பூஜை போடுறதுக்கு ஒரு நாள் கொடுங்க அப்படின்னு கேட்கிறதை தவிர்த்துடுங்க. வாஸ்து நாள் என்று யாரையுமே நீங்கள் கேட்க வேணாம், பூஜை போட்டுடலாம். அது எந்த விதமான தவறும் கிடையாது. அதாவது வாஸ்து நாள் அன்று போடுவது. ஆனால் மற்றபடி நாள் குறித்து பார்க்கணும் போடணும் அப்படின்னா நாள் குறித்து ஜோதிடரிடம் வாங்கி உங்களுடைய நட்சத்திரம் அதுக்கு த உங்களுடைய நிறைய விஷயங்கள் அவங்க பார்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நாட்களில் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பூமி பூஜை அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் சிம்பிள் நினச்சிக்காதீங்க. நீங்கள் போடுகிற பூஜை என்பது உங்களுடைய வீடு கட்டுவது எதற்கு?
நான் என்னுடைய வாழ்நாளில் சம்பாதித்த பணத்தையும் அது பத்தாமல் நான் பேங்க்லேயோ மற்ற இடத்துலையும் கடனை வாங்கி என்னுடைய முதலீடுகளை அங்கே போட்டு ஒரு வீடு கட்டுறேன். அந்த வீடு எனக்கும் என் அடுத்து வருகிற தலைமுறைக்கும் பயன்படுகிற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதா அதோட முக்கியமான தாற்பயம். அதனால் அதை கட்டுகிற போது சரியான நாட்கள் பார்த்து சரியான முறையில் பூஜை போட்டு நம்ம கட்டினோம்னா அது ஒரு நல்ல பலன்களை நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்து அதுபடி கட்டிக்கிங்க. அதை விடுத்து சும்மா ஜென்ரலாக போகிற போக்கில் இப்படி கேள்வி கேட்காதீங்க. வாஸ்து நாள் என்று யாருமே நீங்கள் பார்க்க வேண்டாம். அன்றைக்கு அடுத்த வாரத்தில் உங்களுக்கு வாஸ்து நாள் வருதா தாராளமாக போட்டுக்கோங்க, எந்த எந்த கேள்வியும் கிடையாது. ஆனால் உங்களை பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியாமல் ஒருவரிடம் இப்படி கேள்வி கேட்பதே தவறு. உங்கள் ஊரில் உங்களுக்கு அருகில் இருக்கிற ஜோதிடரிடம் அணுகி நாள் வாங்கி நீங்கள் பூமி பூஜை போடுவது மிக சிறப்பு. ஆர்சி விஷால் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். பூஜை அறை எத்தனை அடி நீளம் அகலம் இருக்க வேண்டும், வைக்க வேண்டும், தயவு செய்து சொல்லவும் அப்படிங்கிற. அதாவது பூஜை அறை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய பட்ஜெட்டை பொறுத்து தானுங்க. நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு நமக்கு இடம் இருக்கிறது, அந்த இடத்துல நம்ம எவ்வளோ பட்ஜெட்டில் வீடு கட்டுறோம், நமக்கு பூஜை அறை எவ்வளவு தேவை அப்படிங்கிறது இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப சின்ன இடத்துல கட்டுவாங்க, கண்டிப்பாக பூஜை அறையே வைக்க முடியாது, அவங்க ஷெல்ஃபில் வைத்துப்பாங்க. இல்லைன்னா இப்போ ரெடிமேடு பூஜை அந்த ஷெல்ஃப்ஸ் வருதுங்க, அது மாதிரி கூட மரத்தினால் ஆனது வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அதெல்லாம் அதோட பட்ஜெட் தான். ஆனால் மினிமம் வந்து நம்மளுடைய ஒரு இல்லைங்க எனக்கு இடம் பெருசாக இருக்குது, ஆனால் ஒரு மினிமமாக ஒரு அறை அளவு சொல்லுங்க அப்படின்னா அந்த மாதிரி என்ன சொல்லலாம். இப்போ அப்படி சொல்லணும் அப்படி விஷால் சார் அப்படி சொல்லணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஆறு இல்லைன்னா ஆறுக்கு எட்டு இந்த அளவாவது ஒரு ரூம் இருக்கணும். பத்துக்கு பத்து இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு எட்டு அடி அகலம் அல்லது நீளம் அல்லது ஆறு அடி அகலம் இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சம்பிரதாயத்தில் பூஜை என்பது நம்ம வீடு நம்ம வீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கலந்து எல்லோரும் இருந்து வழிபடக்கூடிய இடம். குடும்பத்தினர் அனைவரும் பூஜை அறையிலிருந்து முக்கியமான பூஜையில் நம்ம இருப்போம். ரெண்டாவது, நம்ம பூஜையில் நிறைய ஒரு வழக்கங்கள் இருக்குது. விளக்கேற்றணும், மாலை இடணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து சில நேரங்களில் நம்மளால் பூஜை செய்ய வேண்டிய இருக்கும். சில நேரங்களில் நம்ம அங்கே வந்து ஹோமங்கள் கூட செய்வோம். சில நேரங்களில் விழுந்து கும்பிடுகிற பழக்கம் நம்மக்கிட்ட இருக்கிறது, சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுறது. ஸோ இதற்கெல்லாம் இடம் வேணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு six by eight or eight by six இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த பூஜை அறையில் நம்மளால் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியும். ஸோ பூஜை அறை இருப்பதற்கு இடம் இருக்கிறது, ஆனால் என்ன அளவில் மினிமம் வேணும்னா மினிமம் இந்த அளவில் பண்ணால் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு பூஜை இருக்கும். நான் காலையில் வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ என் பூஜை அறையில் நான் செலவழிப்பேன். அப்புறம் என்னுடைய நாட்களை என்னுடைய வேலையை தொடங்குவேன்னா இந்த அறை அந்த அளவில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இறைவனை வணங்கிவிட்டு நம்ம வேலையை தொடங்கும் போது நம்முடைய வேலை பிரமாதமாக நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்கும். செய்து பாருங்கள். இந்த அறை இருப்பது இந்த அளவில் இருப்பது நன்மை தருங்க. மேற்கு திசைக்கு அதிபதி வந்து வருணன்க. வருணன் என்பது மழைக்கான ஒரு கடவுள். மழை என்பது மழைக்கான ஒரு கடவுள். அதனால தான் அங்கே குறைவான காலி இடங்கள் விட சொல்லி நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேற்கில் குறைந்த அளவு காலி இடம் விட்டீங்கன்னா அமைதியான எண்ணம், சகல வசதிகளும் நமக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு அமைதியான பீஸ்ஃபுல் கிடைக்குங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவும். யாருடைய வீட்டில் அமைதி இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க, ஒரு எப்பயுமே ஒரு குழப்பமான மனநிலையும் ஒரு அமைதியற்ற தனமும் சண்டை சச்சரவும் நிறைந்திருக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா மேற்கில் அதிக காலி இடங்கள் வச்ச வீடுகளில் அந்த மாதிரி விஷயம் இருக்குங்க. அதனால் மேற்கில் குறைவான காலி இடங்கள் விடுங்க, சகல வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அமைதியான எண்ணங்களும் வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். அதிக காலி இடங்கள் இருந்தால் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை ஏற்படும், குறைவான வாழ்க்கையை ஏற்படும். அதனால் மேற்கில் எப்போ வீடு கட்டுகிற பொழுது மேற்கில் குறைவான காலி இடங்கள் விட்டு கிழக்கிலும், கிழக்கில் அதிக காலி இடங்கள் விட்டு வீடு கட்டுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பயணங்களை கொடுக்குங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலியமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.